ஒரு முறை ஔவையார் கிட்ட ஒரு மன்னர் கேட்டாராம், உங்களுக்கு நான் விருந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பிடித்தமான உணவை சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு ஔவையார் சொன்னாங்களாம், வரகரிசியும் வழுதலங்காவும் மொறுமுறுவென புளித்த மோரும் தா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இதுல இருந்தே தெரியுது ரொம்ப பழமையானது இந்த வரகரிசி. அது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட் இந்த வரகரிசியில் இருக்குது. இந்த அளவுக்கு பாரம்பரியமான வரகு அவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சமைக்காத உணவு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே இந்த அவல் செஞ்சிடலாம். ஒரு பவுலில் நமக்கு தேவையான அளவு வரகு அவல் எடுத்துட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி தெளித்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நார்மலாக இருக்கிறத விட அவல் கொஞ்சம் உபரி அதிகமாகவே வரும். இது கூட நமக்கு தேவையான அளவு துருவன தேங்காய், நான் அரை மூடி துருவன தேங்காய் எடுத்துக்கிறேன். அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சுகருக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா க்ரஷ் பண்ண நட்ஸ் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.